இன்றைக்கான மினி விலாக் என்னன்னு பார்க்கலாமா? வெண்டைக்காய் காரக்குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி ஒரு க்ளீனான கிளாத்தில் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த வலுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன்.
இருக்கிறேன்.
இந்த நல்லெண்ணெயில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெண்டைக்காய் நல்லா சுருள சுருள வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிடலாம். அதே கடாயில் ஆயில் இருந்துச்சுன்னா ஓகே, ஆயில் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் நிறைய தாராளமாக கொஞ்சம் பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த காரக்குழம்புக்கு பூண்டோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துட்டு அதிலேயே சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்து மூடி போட்டு விட்டுருங்க. நல்லா கொதிச்சு மசாலா ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறம் வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு ஒரு த்ரீ மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஒயிட் ரைஸ் கூட வெறும் வெண்டைக்காய் காரக்குழம்பு மட்டுமே போதும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காவே வைங்க. மறுநாள்லாம் இல்லை, வச்ச அந்த அன்னைக்கே காலியாயிடும். கூடவே அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் அப்பளம் வச்சு நாங்களுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். லஞ்சு முடிச்ச கையோட அப்படியே நவதானியம் எல்லாத்தையுமே வந்து இட்லி தோசைக்கு வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து இப்போ ஊற வச்சோம் அப்படின்னா நைட்டு வந்து ரெடி பண்ண கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் வந்து குதிரைவாளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் திணை ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் கம்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். மாப்பிள்ளை சம்பா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கருப்பு கவுனி அரிசி கூட எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் வந்து ராகி எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் வந்து வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். பச்சை பாசி பருப்பு அரை கிளாஸ். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா களைஞ்சிட்டு ஒரு எட்டுலேருந்து ஒன்பது மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு மாவு வந்து சூப்பராக அரைப்படும். இத்தனை பொருள் உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் உளுந்தை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து மாவு எப்படி அரைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் தனி வீடியோவாக உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.